அண்ணன் Arjun Sampath அவர்கள் இதோ சிறு உரையா ஆற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய புகழ் பாரதிய ஜனதா கட்சியினுடைய காவிப்படை தொண்டர்கள் அத்துணை பேருக்கும் இங்கே அற்புதமான ஒரு வரவேற்பை கொடுத்துக் கொண்டிருக்கின்ற தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உரிமை மீட்பு தொண்டர்களுடைய உரிமை மீட்பை நடத்தி கொண்டிருக்கின்ற ஐயா OPS அந்த தொண்டர்களுக்கும் டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்கும் தன்மான காங்கிரஸ் தமிழ் மாநில காங்கிரஸ் ஐயா GK Vasan அவர்களுடைய தொண்டர்களுக்கும் ஜான் பாண்டியன் அவர்கள் அவர்களுடைய தொண்டர்களுக்கும் டிவி தேவநாதன் அவர்களுடைய தொண்டர்களுக்கும் புகழ் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணியினருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆன்மீக பூமியாம் புண்ணிய பூமியாம் இந்த மதுரை மண்ணிலே இந்த மண்ணின் மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வேட்பாளரை, நரேந்திர மோடியினுடைய ஆசி பெற்ற வேட்பாளரை இங்கே நாம் தாமரை சின்னத்திலே நிறுத்தி இருக்கின்றார்கள். மீண்டும் மோடி, வேண்டும் மோடி. அன்னை மீனாட்சியினுடைய பிள்ளையாக இருக்கக்கூடிய நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக நம்முடைய பாரத நாட்டினுடைய நாடாளுமன்றத்திலே பிரதமராக பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். அதற்காக இன்றைக்கு நம்முடைய மதுரையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக பேராசிரியர், படித்தவர், பண்பாளர், செயல் வீரர், இந்த மண்ணின் மைந்தர் பேராசிரியர் சீனிவாசன் அவர்களுக்கு நாம் அனைவரும் தாமரை சின்னத்திலே வாக்குகளை நாம் கொடுக்க வேண்டும். இங்கே கடந்த காலத்திலே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் இந்த மதுரை மண்ணுக்கு விரோதி. இந்த மதுரையிலே நடைபெறுகின்ற உலக புகழ்பெற்ற சித்திரை திருவிழா, அழகர் ஆற்றில் இறங்குகின்ற அந்த திருவிழாவை கொச்சைப்படுத்தியவர் இந்த சு வெங்கடேசன். என்றைக்காவது நாடாளுமன்றத்திலே அவர் மதுரை மக்களுக்காக, இந்த வைகை ஆற்றுக்காக, இந்த மதுரை மல்லிகைக்காக அவர் பேசி இருக்கிறாரா? எப்ப பார்த்தாலும் மணிப்பூர் பிரச்சனையை பேசுவாரு, காஷ்மீர் பிரச்சனையை பேசுவாரு, மோடி எதிர்ப்பு பேசுவாரு. ஆனா இந்த மதுரையிலே இருக்கக்கூடிய நம்முடைய மக்கள் பிரச்சனையை அவர் பேசியதே கிடையாது. இங்கே போட்டியிடுகின்ற இன்னொரு வேட்பாளர் பல கட்சிகளுக்கு சென்று வந்தவர். இந்த போட்டியிடுகின்ற ரெண்டு வேட்பாளர்களுமே அவங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் யாருன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு தெரியாது, பிரதமர் வேட்பாளர் கிடையாது. ஆனால் நம்முடைய ராம சீனிவாசன் அவர்கள் வெற்றி பெற்றால் இவர் நரேந்திர மோடியினுடைய அன்புக்கு பாத்திரமானவர், நிச்சயமாக அமைச்சராக வருவார் ராம சீனிவாசன். அதற்கான எல்லா தகுதியும் அவருக்கு உண்டு. நரேந்திர மோடியினுடைய தாசராக இருக்கக்கூடிய ராம சீனிவாசன் இந்த மதுரையிலே வெற்றி பெற்றால் இந்த மதுரை மண், இந்த மதுரை மக்கள், நம்முடைய இந்த பகுதியிலே வளர்ச்சி பெரிய அளவிலே நடைபெறும். ஏன் மூன்றாவது முறையாக நாம் நரேந்திர மோடிக்கு ஓட்டு போட வேண்டும்? நரேந்திர மோடி அவர்கள் பல கேரண்டியை கொடுத்திருக்காரு. கடந்த 9 ஆண்டு காலத்திலே நரேந்திர மோடி நல்லாட்சி கொடுத்திருக்கின்றார். இனி அடுத்து வரக்கூடிய ஆட்சி எப்படி இருக்கும்? நம்முடைய பாரத நாட்டை வல்லரசாக்க, நல்லரசாக்க நம்முடைய நரேந்திர மோடி பாடுபடுவார். முதல் விஷயம் என்ன சொல்றாரு தெரியுமா மோடி? நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்தா கரண்ட் பில்லு கிடையாது, மின் கட்டணம் இல்ல. எப்படி இல்லைன்னு கேளுங்க. இப்ப திமுக ஆட்சிக்கு வந்தாலே மின்தடை, கரண்ட் கட்டு. இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு என்ன? நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே கொடுத்திருக்கிற கேரண்டி, கரண்ட் நாமளே தயார் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டு கூரையின் மீது சூரிய ஒளியிலே மின்சாரம் தயாரிக்கக்கூடிய தகடுகளை பொருத்தணும். அந்த தகடுக்கு யாரு காசு கொடுப்பா? மோடியினுடைய அரசாங்கம் அந்த தகடுகளை உங்களுக்கு மானியமாக வழங்கும். நம்ம வீட்டுல கரண்ட் பில் கட்ட வேண்டியதில்லை, நாமளே மின்சாரம் தயாரித்துக் கொள்ளலாம். இது மோடியின் கேரண்டி. அது மட்டுமல்ல, பெட்ரோல் டீசல் விலை இன்னைக்கு நமக்கு எல்லா விதத்திலும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. பெட்ரோல் டீசலுக்கு மாற்று எரிபொருளை கண்டுபிடிக்க வேண்டும். என்ன எரிபொருள் மாற்று? இப்ப கரும்பு, அந்த கரும்பிலே சர்க்கரை உற்பத்தி செய்யப்படுகிறது. அதிலே உப பொருளாக அது கூட மொலாசஸ் வருது. அந்த மொலாசஸ்ல திமுக காரன் அதிமுக காரன் சாராய கம்பெனி வச்சு சாராயம் தயாரிக்கிறான். நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் அந்த கரும்பிலே இருந்து எத்தனால் என்கிற எரிபொருளை எடுத்து அந்த எத்தனாலை அரை லிட்டர் டீசல், அரை லிட்டர் பெட்ரோல்னா அரை லிட்டர் எத்தனால் போட்டா நமக்கு பெட்ரோல் டீசல் விலை பாதியாக குறைந்துவிடும். மோடியின் கேரண்டி பெட்ரோல் டீசல் அந்த செலவுகளை மிச்சப்படுத்துவது மோடியினுடைய திட்டம். அது மட்டுமல்ல, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனேயே நம்ம நாட்டினுடைய பகுதிகளை எல்லாம் திமுக காரன் அவங்க அப்பா வீட்டு சொத்து மாதிரி தூக்கி கொடுத்துட்டான். கச்சத்தீவை தாரை வார்த்தார்கள். காஷ்மீரிலே மூன்றில் ஒரு பகுதி பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பிலே இருக்கிறது. சீனாக்காரன் வெங்கடேசனுடைய முதலாளி, இந்த சு வெங்கடேசனுடைய முதலாளி சீனாக்காரன், அவன் அக்ஷய் சீனா பிடிச்சு வச்சிருக்கான். இந்த மூன்று பகுதியையும் நம்முடைய நரேந்திர மோடி நிச்சயமாக மீட்டெடுப்பார். இப்படி மோடியினுடைய கேரண்டி நம்முடைய நாட்டு மக்களுக்கு இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே செய்து காட்டியவர் மோடி.
அமெரிக்கா கொரோனாவை கட்டுப்படுத்துவதிலே தோல்வி அடைந்து விட்டது. மக்கள் செத்து செத்து மடிந்தார்கள். சீனாக்காரன் துவக்கி வைத்தான் கொரோனா நோய். அந்த கொரோனா நோயை சீனாக்காரன் தான் பரப்புனா. பேரே கொரோனா வைரஸ் இல்ல, சீனா வைரஸ் தான். நம்முடைய நாட்டிலே தடுப்பூசி கண்டுபிடிக்கப்படுவதை எதிர்த்தவர் இந்த வெங்கடேசன். கம்யூனிஸ்ட்காரன் தடுப்பூசி வேண்டாம், என்ன அவசரம்னு கேட்டான். ஆனால் நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் தடுப்பூசியை கண்டுபிடித்து நம்முடைய நாட்டு மக்கள் 160 கோடி மக்களுக்கும் 2 முறை தடுப்பூசியை இலவசமாக போட்டு, நீங்க எல்லாம் ஊசி போட்டுருமா தடுப்பூசி எல்லாருமே? ஆனா இவங்க என்ன பிரச்சாரம் பண்ணாங்க? விவேக் செத்து போயிட்டாரு, ஊசி போட்டு தான் செத்து போயிட்டாருன்னா. மோடியினுடைய ஆட்சியிலே கொரோனா காலத்திலே மக்கள் ஊரடங்கு, எல்லாரும் வீட்டில் இருக்கணும், வேலைக்கு போக முடியாது, யார் சோறு போடுவா? நரேந்திர மோடி அந்த காலகட்டத்திலிருந்து இப்ப வரைக்கும் நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இலவசமாக உணவு தானியங்களை வழங்கி வருபவர் யாரு? நம்முடைய நரேந்திர மோடி கொடுக்கிறார். நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் கொரோனா காலத்திலே எல்லா பெண்களுக்கும் வங்கி கணக்கிலே 500 ரூபாய் நேரடியாக வரவு வைத்தார் நரேந்திர மோடி. நம்முடைய தமிழ்நாட்டுக்கு தேவையான பல நல்ல திட்டங்களை நரேந்திர மோடி கொடுத்திருக்கிறார். நரேந்திர மோடிக்கு இந்த மதுரை மீனாட்சி அம்மன் மீது அளவு கிடந்த பக்தி. அதிலும் குறிப்பாக பெண்கள், இந்த பெண்களுக்கு எப்பேற்பட்ட முக்கியத்துவம் கொடுத்தார் தெரியுமா? பார்லிமெண்ட் கட்டிடம் கட்டப்படுகிறது, புது பார்லிமெண்ட் கட்டினார் மோடி. அதுல செங்கோல், அந்த செங்கோலை கொண்டு போய் நிலைநாட்டினார் மோடி. முதல் கூட்டம் நடக்குது. அந்த முதல் கூட்டத்தில் திரௌபதி முர்மு நம்முடைய ஜனாதிபதி வர்றாங்க. செங்கோல் வருது, செங்கோல் வைக்கிறாங்க, ஜனாதிபதி துவக்கி வைக்கிறாங்க. மொத மொத நரேந்திர மோடி நிறைவேற்றிய சட்டம் என்ன தெரியுமா? பெண்களுக்கு 33% இடஒதுக்கீட்டை நிறைவேற்றி காட்டியவர் நம்முடைய நரேந்திர மோடி. நரேந்திர மோடியுடைய ஆட்சியிலே அவங்க ஏற்கனவே மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலமாக வங்கி கடனை கொடுத்து நாடு முழுக்க 2 கோடி பெண்களை லட்சாதிபதிகளாக மாற்றியவர் நரேந்திர மோடி. இப்ப மோடியினுடைய கேரண்டி என்ன தெரியுமா? அடுத்து வரக்கூடிய ஆட்சியில 3 கோடி பெண்களை லட்சாதிபதிகளாக தொழில் முனைவர்களாக மாற்றுவது நரேந்திர மோடியினுடைய கேரண்டி. ஆனா நம்ம திராவிட மாடல் கேரண்டி என்ன? நம்முடைய திராவிட மாடல் சாராய மாடல், போதைப் பொருள் கடத்தல் மாடல். உங்களுக்கு தெரியும், அண்ணா ஆனா பையன் போதைப் பொருளுக்கு பலியாகி ஆஸ்பத்திரியில் இருக்காரு. ஆனா இந்த போதைக்காரனை கிட்ட, இந்த போதைப் பொருள் கடத்தல்காரனை கிட்ட நம்முடைய முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஜாஃபர் சாதிக் கிட்ட நிதி வாங்குறார், முதலமைச்சர் நிவாரண நிதி.
போதைப் பொருள் மாஃபியா, லாட்டரி மாஃபியா, மணல் கடத்தல் மாஃபியா, பணம் ஏராளமா வச்சிருக்கான் திமுக கூட்டணி கட்சிக்காரன். அதிமுக பணத்தை வச்சு இந்த பணநாயகமா மாத்திரணும், ஜனநாயகத்தை பணம் காசு கொடுத்து ஜெயிச்சிடலாம். இதான் அவங்க திட்டமா இருக்கு. ஒரு காலத்துல மதுரையில ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் மோகன் நாடாளுமன்ற உறுப்பினரா இருந்தாரு. யாரும் அவரை நம்ம குறை சொல்லல. ஆனா இப்ப இருக்கிற வெங்கடேசன் அப்படி அல்ல. இவர் நம்ம நாடாளுமன்றத்துல செங்கோல் வைக்கிறத உங்களுக்கு தெரியும். மதுரையினுடைய சிறப்பு செங்கோல், பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் இல்லையா, நீதி மான், அதுக்கு வந்து நல்லாட்சிக்கு அடையாளம் செங்கோல். அந்த செங்கோல் பார்லிமெண்ட்ல வைக்கிறதை எதிர்க்கிறது யாரு? இந்த சு வெங்கடேசன். நம்முடைய கலாச்சாரத்திற்கு எதிராக, பண்பாட்டிற்கு எதிராக, நம்முடைய சனாதன இந்து தர்மத்திற்கு எதிராக மிகவும் மோசமான முறையிலே செயல்பட்டு வருபவர். அவங்க பாருங்க, இன்னைக்கு திமுக கட்சியோட கூட்டணி வச்சிருக்காங்க கம்யூனிஸ்ட்காரங்க. கம்யூனிஸ்ட் இருக்கிற தொண்டர்கள் சிந்திக்கணும். லீலாவதியை கொலை செய்து ஒரு மிகப்பெரிய கொடூரமான சம்பவத்தை இங்கே நிகழ்த்தினார்கள். ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு வெக்கமே இல்லாம திமுகவும் கம்யூனிஸ்டும் கூட்டணி சேர்ந்து கொண்டு அவங்களுக்கு என்ன தெரியுமா நோக்கம்? பிஜேபி ஜெயிச்சிடக்கூடாது, ராம சீனிவாசன் ஜெயிச்சிடக்கூடாது, நரேந்திர மோடி ஆட்சி வந்துடக்கூடாது. இது ஒண்ணு மட்டும் தான் நோக்கம். இதுக்காக நம்முடைய பேராசிரியை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு திமுக அதிமுக ரெண்டு பேரும் கூட சேர்ந்துக்கிட்டான். திமுக, கம்யூனிஸ்ட், அதிமுக எல்லாரும் சேர்ந்து எப்படியாவது இங்கே தாமரை ஜெயிப்பதை நிறுத்திவிட வேண்டும். ஆனால் அன்னை மீனாட்சி முடிவு செய்து விட்டார். நம்முடைய மதுரையிலே பேராசிரியர் சீனிவாசன் வெற்றி பெறப் போகிறார், தாமரை சின்னம் வளரப் போகிறது. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் ஆசிகளோடு, வ.உ. சிதம்பரம் பிள்ளை செக்கிழுத்த செம்மல் அவர்களுடைய ஆசிகளோடு, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆசிகளோடு, நிச்சயமாக நாம எல்லாரும் வருகின்ற 19ஆம் தேதி நமக்கெல்லாம் வந்துங்க ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன் தெரியுமா? நரேந்திர மோடிக்கு மூணாவது முறையா அவர் பிரதமரா வர்றதுக்கு ஓட்டு போட போறோம். நீங்க சு வெங்கடேசனுக்கு ஓட்டு போட்டா யார் பிரதமராவா? நீங்க வந்து நம்ம ஆளு அஞ்சு கட்சி அமாவாசைன்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தாங்க, அது மாதிரி இவருக்கு ஓட்டு போட்டா யார் பிரதமர் ஆவா? ஆனால் நீங்கள் 19ஆம் தேதி நீங்க அன்னை மீனாட்சிக்கு பூ போட்டு கும்பிடுறது மாதிரி நம்முடைய நரேந்திர மோடிக்கு தாமரை சின்னத்திலே வாக்களித்து 19ஆம் தேதி நம்ம எல்லாம் போயிடணும். காலையிலே போயிடணும்.
நேரத்திலேயே சென்று நம்முடைய வாக்குகளை பதிவு செய்யணும். அவன் பணம் கொடுப்பான், எல்லா வகையிலையும் முறைகேடு செய்வான், பல வகையில நம்மை திசை திருப்ப பார்ப்பான். அந்த பிரச்சாரத்துக்கு நாம மதுரை மக்கள் ஏமாந்து விடக் கூடாது. மதுரை மல்லிகைக்கு பெயர் போனது. இந்த மதுரையில பல பாருங்க, ஒரு ரோடு ஒழுக்கமா இல்ல. மதுரையில ஒரு ரோடு ஒழுக்கமா இருக்கா? சாக்கடை வசதிகள் ஒழுக்கமா இருக்கா? என்னைக்காவது ஒரு நாள் இந்த மதுரை மக்களுடைய குடிநீர் பிரச்சனையை இந்த சு வெங்கடேசன் பேசி இருப்பாரா? இந்த இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு குறித்து பேசி இருப்பாரா? எப்ப பார்த்தாலும் மோடி திட்டுறாங்க. அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்கு நேரம் கூடிவிட்டது. நமக்கு இன்னும் நிறைய வேலை இருக்கு. இங்க வந்திருக்கிற ஒவ்வொருத்தருமே நீங்க எல்லாம் யாரா மாறணும்? ஒவ்வொருத்தருமே பேராசிரியர் நரேந்திர மோடியா மாறணும். நீங்க தான் பேராசிரியர் சீனிவாசனா மாறணும். நீங்க தான் தாமரை சின்னத்துல இங்க போட்டியிடக்கூடிய யாரு? நீங்க தான். மீண்டும் மோடி, மீண்டும் மோடி. நம்ம சின்னம் என்ன? நம்ம சின்னம், நம்ம சின்னம், நம்ம வேட்பாளர். ரொம்ப நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். அப்படியே மூவ் பண்ணலாம்.